சித்திரை புத்தாண்டின் கொண்டாட்டத்தை புத்தம் புதிய ஆடைகளோடு தொடங்குங்கள். கபி சில்கின் மாபெரும் சித்திரை புத்தாண்டு மலிவு விற்பனை. உங்கள் கனவுகளுக்கேற்ற ஆடைகளை சிறப்பு தள்ளுபடிகளில் அள்ளிச் செல்லுங்கள். ஏப்ரல் 1 முதல் 5 வரை மட்டுமே. ஆண்கள், பெண்கள், சிறியவர், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான அழகிய வண்ணமயமான ஆடைகள். கபி சில்க், ஜோசப் ஸ்திராச 81, 8005 ஜூரிச்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஆர்கவ் A3 சுரங்கப்பாதையில் பயங்கர விபத்து, சாலை பல மணி நேரம் மூடல். சுவிட்சர்லாந்தில் மார்ச் மாதத்தில் வேலையின்மை விகிதம் குறைவு, பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் அறிவிப்பு. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை சாதனை 9.05 மில்லியனை எட்டியுள்ளது. லவுசானில் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்ட பாரிய குழந்தைகள் மருத்துவமனை. ஆர்கவ் ரைன்ஃபெல்டனில் பயங்கர விபத்து, பெண் ஓட்டுநர் பலியான சோகம். ட்ரம்பின் வரிகள் மீது அரசாங்கம் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், சுவிஸ் எம்பிக்கள் கோரிக்கை. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்ற ஸ்ரீ ஜுவல்லரியினரிடம் உங்கள் பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் உருவான புதிய நகைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அட்சய திதியை முன்னிட்டு விசேட விலை கழிவுகளோடு தரமான வண்ணமயமான அழகிய நகைகளை பெற்றிட இப்போதே நாடுங்கள். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் கஸ் 17, 8005 சூரிச். தொடர்புகளுக்கு 079 898 51 01. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. தொடர்பான விரிவான செய்திகள். வியாழக்கிழமை பிற்பகல் சூரிச் ஷுவாமெண்டிங்கனில் உள்ள அவுஹோஃப் பள்ளியில் நடந்த ஒரு வன்முறை சம்பவம் ஒரு நபரை பலத்த காயப்படுத்தியது. இது ஒரு பெரிய அளவிலான காவல்துறை நடவடிக்கையை தூண்டியது. சந்தேக நபர் ஒரு இளம் ஆண் என்று நம்பப்படுகிறது. அவர் சம்பவ இடத்திலிருந்து கால்நடையாக தப்பியோடி தலைமறைவாக உள்ளார். பிற்பகல் 3 மணி அளவில் சூரிச் நகர காவல்துறைக்கு பள்ளி வளாகத்தில் காயமடைந்த ஒருவர் இருப்பதாக ஒரு துயர அழைப்பு வந்தது. பதிலளித்த அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவர் பலத்த காயங்களோடு இருப்பதை கண்டனர். சூரிச் ஆம்புலன்ஸ் சேவை அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பு உடனடியாக முதலுதவி கொடுத்தது. அவரது நிலை இன்னும் கவலைக்கிடமாக உள்ளது. ஆனால் அவரது காயங்களின் தன்மை குறித்த கூடுதல் விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த சம்பவத்தை ஒரு குற்ற செயலாக கருதி சந்தேக நபரை தேடும் பணியை தொடங்கியுள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். 170 சென்டிமீட்டர் முதல் 180 சென்டிமீட்டர் வரை உயரமுள்ள வெளிர் நிற தோலை கொண்ட ஒரு டீனேஜர் அல்லது இளம் வயது வந்தவர் என விவரிக்கப்படும் ஒரு ஆண் சந்தேக நபரை போலீசார் தேடுகின்றனர். தாக்குதல் நடந்த நேரத்தில் அவர் வெளிர் நிற ஜாக்கெட் அணிந்திருந்தார். குற்றம் நடந்த இடத்தை பற்றிய விரிவான தடயவியல் பகுப்பாய்வை நடத்துவதற்கென சூரிச் தடயவியல் நிறுவனம் மற்றும் சூரிச் தடயவியல் மருத்துவ நிறுவனம் ஆகியவற்றின் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டனர். தாக்குதலுக்கு பின்னால் உள்ள சரியான சூழ்நிலைகள் மற்றும் நோக்கத்தை கண்டறிய சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் தீவிர வன்முறை குற்றத்திற்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் புலனாய்வாளர்கள் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவத்தின் பொதுத்தன்மையை கருத்தில் கொண்டு வன்முறை நிகழ்வால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் ஊழியர்கள் உட்பட சாட்சிகளுக்கு உளவியல் ஆதரவை வழங்க சூரிச் பாதுகாப்பு மற்றும் மீட்பு நிறுவனத்தின் ஒரு பராமரிப்பு குழு நிறுத்தப்பட்டுள்ளது. தாக்குதல் அல்லது சந்தேக நபரின் இருப்பிடம் பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் முன்வருமாறு அதிகாரிகள் கேட்கின்றனர்.
சந்தேக நபரை தேடும் பணியில் போலீசார் தொடர்ந்து ஈடுபடுகின்றனர். மேலும் விசாரணை முடிவடையும் போது மேலும் தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. புதன்கிழமை இரவு 8 மணிக்கு சற்று முன்பு ஆர்கோ மாகாணத்தில் உள்ள ஹாக்லிங்கனில் ஒரு போக்குவரத்து விபத்து இடம்பெற்றதாக காவல்துறைக்கு ஒரு தகவல் கிடைத்தது. 14 வயது இளைஞன் ஒருவன் தனது டிராக்டரை கிராம மையத்தை நோக்கி ஓட்டிச் சென்றான். ஆரம்ப கண்டுபிடிப்புகளின் பிரகாரம் அருகில் உள்ள சரளை பகுதிக்கு வாகனத்தை செலுத்தியுள்ளான். டிராக்டர் 2 சரக்கு போக்குவரத்து ட்ரெய்லர்களோடு மோதியதால் டிராக்டர் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் அப்பகுதியில் வசிக்கும் இளைஞன் காயமடைந்தார். இதைத் தொடர்ந்து ஒரு ஆம்புலன்ஸ் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றது. டிராக்டர் மற்றும் பிற வாகனங்கள் பொருட்சேதத்தை சந்தித்தன. விபத்துக்கான சரியான சூழ்நிலைகள் விசாரிக்கப்படுகின்றன. சுவிட்சர்லாந்தில் 14 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட நபர்கள் மணிக்கு 30 கிலோமீட்டர் வேகத்தில் விவசாய மற்றும் வனவியல் மோட்டார் வாகனங்களை ஓட்டுவதற்கு ஜி வகை ஓட்டுநர் உரிமத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. லீவாஸ் ஆராய்ச்சி நிறுவனம் நடத்திய சமீபத்திய கணக்கெடுப்பில் டிசம்பர் 2024 கையெழுத்திடப்பட்ட பேர்ன் மற்றும் பிரசல்ஸுக்கிடையான சமீபத்திய இருதரப்பு ஒப்பந்த தொகுப்பு தொடர்பாக சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை பிளவுபட்டுள்ளது என்று தெரியவந்துள்ளது. பதிலளித்தவர்களில் 47% பேர் புதிய ஒப்பந்தங்களை ஆதரிக்கின்றனர். 35% பேர் அவற்றை எதிர்க்கிறார்கள் மற்றும் 18% பேர் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இந்த விவகாரத்தில் பொது விவாதம் அதன் ஆரம்ப கட்டங்களில் இருப்பதால் ஐரோப்பிய ஒன்றிய ஒப்பந்தங்கள் குறித்த கருத்துக்கள் இன்னும் மாறக்கூடும் என்று கணக்கெடுப்பு சுட்டிக்காட்டுகிறது. விவாதங்கள் தீவிரமடைந்து கூடுதல் விவரங்கள் வெளிவரும் போது வரும் மாதங்களில் எண்கள் மாறக்கூடும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இந்த பிளவுகள் இருந்த போதிலும் ஐரோப்பிய ஒன்றியத்துடனான நல்ல உறவுகளின் முக்கியத்துவம் குறித்து பரந்த ஒருமித்த கருத்தை கணக்கெடுப்பு எடுத்துக் காட்டுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்துடன் வலுவான ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளை பேணுவது சுவிட்சர்லாந்தின் எதிர்காலத்திற்கு மிக முக்கியமானது என்று 80% பதிலளித்தவர்கள் தெரிவித்தனர். புதிய இருதரப்பு ஒப்பந்தங்கள் சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான வர்த்தகத்தை நெறிப்படுத்துதல், ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் மற்றும் நிறுவன கவலைகளை நிவர்த்தி செய்தல் ஆகியவற்றை நோக்காக கொண்டுள்ளன. இருப்பினும் இந்த ஒப்பந்தங்கள் சுவிஸ் இறையாண்மையை சமரசம் செய்யலாம் அல்லது சாதகமற்ற விதிமுறைகளை விதிக்கலாம் என்று எதிர்க்கட்சியின் குரல்கள் வாதிடுகின்றன. வரும் மாதங்களில் விவாதம் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுவதால் இந்த ஒப்பந்தங்கள் குறித்த இறுதி பொது நிலைப்பாடு சுவிட்சர்லாந்தின் எதிர்கால ஐரோப்பிய ஒன்றியத்துடனான உறவை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும். சுவிஸ் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்துள்ள 31% சுங்க வரிகளுக்கு எதிராக உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு சுவிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றனர். தற்போது எதிர் நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்த எந்த திட்டமும் இல்லை என்று பெடரல் கவுன்சில் வியாழக்கிழமை அறிவித்தாலும் பல அரசியல்வாதிகள் வலுவான பதிலை கோருகின்றனர். வரிகளின் தாக்கத்தை மதிப்பிடும் போது ஒரு ராஜதந்திர அணுகுமுறையை தேர்ந்தெடுத்து இந்த கட்டத்தில் பழிவாங்கும் நடவடிக்கைகளை திட்டமிடவில்லை என்று அரசாங்கம் கூறியது. இருப்பினும் அதிக நேரம் காத்திருப்பது சுவிட்சர்லாந்தின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் அதன் சர்வதேச நிலையை பலவீனப்படுத்தக்கூடும் என்று விமர்சகர்கள் வாதிடுகின்றனர்.
சமூக ஜனநாயக கட்சியின் இணைத் தலைவரான செட்ரிக் வேர்முத் கடுமையான நிலைப்பாட்டை கோருபவர்களில் ஒருவர். வாஷிங்டனின் ஆக்கிரமிப்பு வர்த்தக கொள்கையை எதிர்கொள்வதில் சுவிட்சர்லாந்து பலவீனமாக தோன்றக்கூடாது என்று வலியுறுத்துகிறார். செயலற்ற தன்மை நாட்டின் பொருளாதாரம், ஊதியங்கள், வேலைகள் மற்றும் சமூக பாதுகாப்பு நிதிக்கு கடுமையான தீங்கு விளைவிக்கும் என்று கூறுகிறார். லிபரல் ரேடிக்கல் கட்சி சுங்க வரிகளிலிருந்து விலக்குகளை பெறவும் சுவிஸ் வணிகங்களை நிதி நெருக்கடியிலிருந்து பாதுகாக்கவும் அமெரிக்காவுடன் உடனடி பேச்சுவார்த்தைகளுக்கு அழுத்தம் கொடுத்து வருகிறது. 31% வரி உயர்வு இயந்திரங்கள், மருந்துகள் மற்றும் உயர் ரக உற்பத்தி உள்ளிட்ட முக்கிய சுவிஸ் தொழில்களை பாதிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த துறைகள் ஏற்றுமதியை பெரிதும் நம்பியுள்ளன. மேலும் நீண்டகால நிச்சயமற்ற தன்மை வேலை இழப்புகள் மற்றும் பொருளாதார வீழ்ச்சிகளுக்கு வழிவகுக்கும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். சில அரசியல்வாதிகள் எதிர் நடவடிக்கைகளுக்கு வாதிடுகையில் மற்றவர்கள் அமெரிக்காவோடு வர்த்தக உறவுகளை பேணுவதில் ராஜதந்திர அணுகுமுறை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறார்கள். வரிகளின் விளைவுகளை தணிக்கவும் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார பாதுகாப்பை உறுதி செய்யவும் ஒரு தெளிவான உத்தியை முன்வைக்க பெடரல் கவுன்சில் இப்போது அழுத்தத்தில் உள்ளது. வியாழக்கிழமை மாலை ஆர்கோ மாகாணத்தில் உள்ள ரைன்ஃபெல்டனில் ஒரு பயங்கர விபத்து நிகழ்ந்தது. இதன் விளைவாக 29 வயது பெண் ஒருவர் இறந்தார். வியாழக்கிழமை மாலை அந்த பெண் தனது வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்து தேவாலய சுவரில் மோதினார். அவர் பலத்த காயமடைந்து பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவம் இரவு 8:30 அளவில் ஆர்கோ கண்டோனல் போலீசாருக்கு வாகனம் மோதியதை கண்ட ஒரு சாட்சியால் தெரிவிக்கப்பட்டது. விசாரணையில் அதே ஓட்டுநர் அதே நாளில் மற்றொரு இடத்தில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் அங்கு நிறுத்தப்பட்டிருந்த பல வாகனங்களுடன் மோதியதாகவும் தெரிய வந்துள்ளது. காவல்துறையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி அந்த பகுதியில் வசிக்கும் ஓட்டுநர் விபத்து நடந்த நேரத்தில் சீட் பெல்ட் அணியவில்லை. நேருக்கு நேர் மோதியதில் பலத்த உட்காயங்கள் ஏற்பட்டன. அவசர சேவைகள் விரைவாக வந்தன. மேலும் ஒரு ஆம்புலன்ஸ் படுகாயமடைந்த பெண்ணை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றது. அங்கு அவர் அன்று இரவு உயிரிழந்தார். இந்த விபத்து தேவாலய சுவருக்கும் நிறுத்தப்பட்டிருந்த பல வாகனங்களுக்கும் கடுமையான சேதம் உட்பட குறிப்பிடத்தக்க சொத்து சேதத்தையும் விளைவித்தது. விபத்துக்கான காரணம் வேகம், கவனச்சிதறல் அல்லது பிற காரணிகள் விபத்துக்கு காரணமா என்பது உட்பட அதிகாரிகள் அதனை விசாரிக்கின்றனர். சம்பவத்தை சுற்றியுள்ள சரியான சூழ்நிலைகளை கண்டறிய ஆர்கோ கண்டோனல் போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். லவுசானில் ஒரு புதிய குழந்தைகள் மருத்துவமனை அதிகாரப்பூர்வமாக திறக்கப்பட்டுள்ளது. இது முன்னர் நகரத்தின் பல இடங்களில் பரவியிருந்த குழந்தை மருத்துவ சேவைகளை ஒருங்கிணைக்கிறது. வாட்ஸ் பல்கலைக்கழக மருத்துவமனையின் ஒரு பகுதியாக இருக்கும் இந்த புதிய வசதி வியாழக்கிழமை திறக்கப்பட்டது. மேலும் பிரெஞ்சு மொழி பேசும் சுவிட்சர்லாந்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினருக்கான மருத்துவ பராமரிப்பை கணிசமாக மேம்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதான பல்கலைக்கழக மருத்துவமனையின் கட்டிடத்துக்கு நேர் எதிரே அமைந்துள்ள இந்த அதிநவீன மருத்துவமனை பிறப்பு முதல் 18 வயது வரையிலான நோயாளிகளுக்கு சிறப்பு பராமரிப்பை வழங்க வடிவமைக்கப்பட்டது. இந்த வசதியில் மேம்பட்ட மருத்துவ உபகரணங்கள் மற்றும் இளம் நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு ஏற்றவாறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மருத்துவமனை அதிகாரிகள் புதிய குழந்தைகள் மருத்துவமனையின் மூலோபாய முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். இது இப்போது பெரிய மருத்துவமனை வளாகத்துக்குள் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இந்த திறப்பு விழா குழந்தை மருத்துவத்தில் ஒரு வரலாற்று மைல்கல்லை குறிக்கிறது. இது ஒரு குழந்தையின் வளர்ச்சியின் ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஏற்றவாறு விரிவான பலதரப்பட்ட சிகிச்சையை வழங்குகிறது என்று ஒரு செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழந்தை மருத்துவமனை சேவைகளை ஒரே இடத்தில் ஒருங்கிணைப்பதன் மூலம் மருத்துவ வல்லுநர்கள் நிபுணர்களிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவதையும் பராமரிப்பின் தரத்தை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளனர். இந்த மருத்துவமனை சுவிட்சர்லாந்தில் குழந்தை மருத்துவத்துக்கான முன்னணி மையமாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதிநவீன சிகிச்சைகள் மற்றும் குடும்பத்தை மையமாக கொண்ட பராமரிப்பை வழங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-ஃபிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு 044666 06 06. இ-ஃபிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதைவிட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை சாதனை அளவாக 9.05 மில்லியனை எட்டியுள்ளது. குடியேற்றம் குறைந்த போதிலும் 1% அதிகரிப்பை எட்டியுள்ளது. அனைத்து மண்டலங்களிலும் மக்கள் தொகை வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதாக மத்திய புள்ளி விவர அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்கள் வெளிப்படுத்துகின்றன. ஷப்ஹவுசன் கிட்டத்தட்ட 2% மிக உயர்ந்த உயர்வை பதிவு செய்துள்ளது. ஒட்டுமொத்த அதிகரிப்பு இருந்த போதிலும் பிறப்பு விகிதங்கள் குறைவாகவே உள்ளன. 2024ஆம் ஆண்டில் நாடு முழுவதும் 78,000 நேரடி பிறப்புகள் இருந்தன. இது முந்தைய ஆண்டை விட 2,000 குறைவு. சுவிட்சர்லாந்தின் வயதான மக்கள் தொகை மற்றும் குறைந்த பிறப்பு விகிதங்கள் இறுதியில் வரும் ஆண்டுகளில் மக்கள் தொகை வளர்ச்சியை குறைக்க கூடும் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அதிகரித்து வரும் மக்கள் தொகை புள்ளி விவரங்கள் நாடு அந்த மைல்கல்லை எட்டுவதை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளுக்கு அழைப்பு விடுக்கும் சுவிஸ் மக்கள் கட்சியின் 10 மில்லியனுக்கு இல்லை என்ற பிரசாரத்துக்கு உத்வேகம் அளிக்கக்கூடும். விரைவான மக்கள் தொகை வளர்ச்சி வீட்டு வசதி, உட்கட்டமைப்பு மற்றும் பொது சேவைகளில் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது என்று கட்சி வாதிடுகிறது. மேலும் இடம்பெயர்வை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க அரசாங்கத்தை வலியுறுத்துகிறது. இருப்பினும் அரசாங்க புள்ளி விவர வல்லுநர்கள் முன்பு சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 10 மில்லியனை அடைவதற்கு முன்பு இயற்கையாகவே குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது என்று கூறினர். குறைந்து வரும் பிறப்பு விகிதங்கள் மற்றும் வயதான சமூகம் உள்ளிட்ட மக்கள் தொகை போக்குகள் நீண்ட காலத்திற்கு வளர்ச்சியை மெதுவாக்கும். மக்கள் தொகை கட்டுப்பாடு குறித்த விவாதங்கள் தொடர்வதால் கொள்கை வகுப்பாளர்கள் நிலையான மக்கள் தொகை கொள்கைகளோடு பொருளாதார தேவைகளை சமநிலைப்படுத்தும் நடவடிக்கைகளை பரிசீலிக்கின்றனர். இதனால் சுவிட்சர்லாந்து அதன் வளர்ந்து வரும் மக்கள் தொகையை நிர்வகிக்கும் அதே வேளையில் அதன் உயர்ந்த வாழ்க்கை தரத்தையும் பராமரிக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட வரி மாற்றங்களை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டை ஜெனீவா நீதிமன்றம் தள்ளுபடி செய்து மாகாணத்தில் விதிக்கப்பட்ட புதிய வாகன வரியை உறுதி செய்தது. புதிய வரி முறை ஆரம்பத்தில் அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியது. பல குடியிருப்பாளர்கள் தங்களுடைய வரி பில்கள் உயர்ந்து வருவதைக் கண்டனர். புதிய வரி கட்டமைப்பை உறுதிப்படுத்தும் வாக்கெடுப்புக்கு முன்பாக வாக்காளர்களுக்கு மாற்றங்கள் குறித்து போதுமான அளவு தெரிவிக்கப்படவில்லை என்று மேன்முறையீடு வாதிட்டது. இருப்பினும் வாக்காளர்கள் தகவல் அறிந்த முடிவை எடுக்க அதிகாரப்பூர்வ பொருட்களில் போதுமான தகவல்கள் வழங்கப்பட்டதாக நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தீர்ப்பை மீறி தங்கள் வரி பில்கள் கணிசமாக அதிகரித்தவர்களுக்கு மாகாணம் தற்காலிக நிவாரண நடவடிக்கையை அறிமுகப்படுத்தியுள்ளது.
எந்த ஒரு தனிநபர் வரி விகிதமும் முந்தைய நிலைகளை விட 2 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்யும் வகையில் ஒரு வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வரி உயர்வால் அதிகம் பாதிக்கப்பட்டவர்கள் மீதான நிதி சுமையை குறைக்க இந்த தற்காலிக நடவடிக்கை நோக்கமாக கொண்டுள்ளது. இருப்பினும் உரிமை கோருபவர்கள் நீதிமன்றத்தின் முடிவில் திருப்தி அடையவில்லை. மேலும் இந்த வழக்கை கூட்டாட்சி நீதிமன்றத்துக்கு எடுத்து செல்வதற்கான தங்கள் நோக்கத்தை அறிவித்தனர். மேலும் மேலும் தெளிவுபடுத்தல் மற்றும் வரி கட்டமைப்பில் சாத்தியமான மாற்றங்களை கோருகின்றனர். மார்ச் மாத இறுதிக்குள் சுவிட்சர்லாந்து முழுவதும் உள்ள பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் 1,32,569 பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டதாக பொருளாதார விவகாரங்களுக்கான மாநில செயலகம் தெரிவித்தது. இது பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடும்போது 2,877 பேர் அல்லது 2.1% குறைந்துள்ளது. தேசிய வேலையின்மை விகிதம் 2.9% நிலையாக இருந்தது. பருவகால மாற்றங்களுக்கு பின்னர் பிராந்திய வேலைவாய்ப்பு மைய அறிக்கையின்படி விகிதம் 2.7 2.8 சற்று உயர்ந்தது. பருவகால ஏற்ற இறக்கங்கள் சில துறைகளில், குறிப்பாக கட்டுமானம் மற்றும் விருந்தோம்பல் போன்ற தொழில்களில் வேலையின்மை புள்ளி விவரங்களை பாதிக்கலாம். அவை ஆண்டின் நேரத்தை அடிப்படையாக கொண்ட தேவையில் ஏற்படும் மாற்றங்களுக்கு அதிக உணர்திறன் கொண்டவை. மார்ச் மாதத்தில் வேலை தேடுபவர்களின் எண்ணிக்கையில் சிறிய மாற்றம் இருந்தது. மொத்தம் 2,12,390 நபர்கள் தீவிரமாக வேலை தேடுபவர்களாக பதிவு செய்யப்பட்டனர். பிப்ரவரி மாதத்திலிருந்து 309 பேர் சிறிய சரிவு ஏற்பட்டது. இதன் விளைவாக வேலை தேடுபவர் விகிதம் 4.6% நிலையாக இருந்தது. பிப்ரவரி மாதத்தோடு ஒப்பிடும்போது வேலை வாய்ப்புகளின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. ரவால் 42,530 காலியிடங்கள் பதிவாகியுள்ளன. இது 4.2% சரிவை பிரதிபலிக்கிறது. அறிவிக்கப்பட்ட காலியிடங்களில் பாதிக்கு மேற்பட்டவை கட்டாய அறிக்கையிடலுக்கு உட்பட்டவை. இது குறைந்தபட்சம் 5% வேலையின்மை விகிதமுள்ள தொழில்களுக்கு பொருந்தும். பிராந்திய வேலைவாய்ப்பு மையம் குறுகிய நேர வேலை பற்றிய தரவுகளையும் வெளியிட்டது. ஜனவரியில் 9,202 நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது டிசம்பரை விட 9.3% அதிகரித்தது. பாதிக்கப்பட்ட வணிக அலகுகளின் எண்ணிக்கை 2.6% குறைந்து மொத்தம் 493 அலகுகளாக இருக்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் சுவிட்சர்லாந்தில் வேலைவாய்ப்பில் பொருளாதார ஏற்ற இறக்கங்களின் தொடர்ச்சியான தாக்கத்தை எடுத்துக் காட்டுகின்றன. வெள்ளிக்கிழமை அதிகாலையில் புரூக் ஏஜி அருகே A3 உள்ள பொஸ்பர்க் டனலில் 2 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதின. இதில் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. இந்த விபத்து நள்ளிரவுக்கு பிறகு நிகழ்ந்தது. மேலும் மூன்றாம் தரப்பினர் அவசர ஹாட்லைன் மூலம் மோதல் குறித்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். விபத்து நடந்த வேளை சுரங்கப்பாதையின் ஒரு பாதை பராமரிப்புக்காக மூடப்பட்டது. மேலும் மீதமுள்ள பாதை வழியாக மாத்திரமே போக்குவரத்து வரவிருக்கும் போக்குவரத்துடன் செல்ல அனுமதிக்கப்பட்டது. இது ஆபத்தான நிலைமைகளுக்கு வழிவகுத்தது. 46 வயது ஓட்டுநர் பாசல் திசையில் சுரங்கப்பாதை வழியாக பயணித்த போது சூரிச் நோக்கி எதிர் திசையில் பயணித்த 40 வயது ஓட்டுநர் சாலையின் தவறான பக்கத்தில் திரும்பியதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. 2 வாகனங்களும் அதிக சேதத்தை சந்தித்தன. மேலும் 40 வயது ஓட்டுநருக்கு விபத்தில் சிறிய காயங்கள் ஏற்பட்டன. அவர் சிகிச்சைக்கென மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். விபத்தின் விளைவாக அவசரகால மீட்பு பணியாளர்கள் மற்றும் புலனாய்வாளர்கள் சம்பவ இடத்தில் பணிபுரிந்த போது போஸ்பர்க் டனல் 2 மணி நேரம் மூடப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து ஆர்கவ் கண்டோனல் போலீசார் விசாரணை ஆரம்பித்தனர். 40 வயது ஓட்டுநர் தூங்கியதால் விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரது ஓட்டுநர் உரிமம் ரத்து செய்யப்பட்டு மேல் நடவடிக்கைக்கென சாலை போக்குவரத்து அலுவலகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
உறவுகளுடைய இழப்பு அப்படின்றது ஈடு செய்ய முடியாதது. ஆனா அந்த இழப்பு செய்தியை பிரசுரிக்க அதிக பணத்தையும் இழக்க வேணுமா? இனிமே அப்படி தேவையில்லை. உங்கள் கண்ணை துடைக்க kanni.com நாடுங்கள். உங்கள் உறவுகளின் அறிவித்தல்களை மிக குறைந்த சேவை கட்டணத்தோடு பிரசுரியுங்கள். அதிக பணத்தை அள்ளி வீச தேவையில்லை. kanni.com உங்கள் கவலைகளின் இணைய பங்காளி.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.